தேவையே இல்லாத ஜாமீனே கொடுக்க முடியாத அப்படி என்ன இது கொலை குற்றமா? நரேந்திர மோடியுடைய சோசியல் மீடியா வீடியோக்களை பார்க்கிறவர்களோட எண்ணிக்கை குறையுது, அதனால வந்து பாரதிய ஜனதாவுக்கு வாக்குகள் குறையும். இருநூத்தி எழுபதுக்கு கீழே அவர்கள் வாங்குவார்கள் என்றே நான் நினைக்கிறேன். பிரசாந்த் கிஷோர் சொல்றதும் மேற்கு வங்கத்துல பிஜேபி ஒரு சர்ப்ரைஸ் ரிசல்ட் கொண்டு வரும். What does it mean?
தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடி அரசியல் சூழல் என்ன இருந்தது அப்படின்லாம் பார்த்தப்போனா, பல பேரால சொல்லப்பட்டது பாஜகவுடைய கை வந்து ஓங்கி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த பிரச்சாரங்கள், இப்ப நான்கு கட்ட வாக்குப்பதிவுக்கு அப்புறமா இந்த பிரச்சாரங்கள் மூலமா இப்ப இருக்கிற நிலை என்னவா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? ஆஹ் உதாரணத்துக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாஜகல இருந்தே வந்து இது மோடிக்கும் ராகுலுக்குமான தேர்தல்ன்ற அளவு சொல்ற அளவுக்கு அந்த சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிருக்காங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு வந்து இன்னும் சுச்சுவேஷன் வந்து பாரதிய ஜனதா தன்னளவுலேயே பெரும்பான்மை பெறும் அப்படிதான் நான் பார்க்கிறேன். இன்னும் இவ்வளவு நடந்தும் தன்னளவுலேயே அதால வந்து ஒரு பெரும்பான்மையை பெற முடியும். அந்த பெரும்பான்மை எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த பெரும்பான்மை வந்து நானூறுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது.
நானூறு இலக்கு
நானூறுக்கு சாத்தியம் கிடையாது. அதை வந்து அவர்கள் வந்து உள்கட்சியில தங்களுடைய தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காகவும் தங்களுடைய பொதுவான ஆதரவு வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அவங்களை எப்படியாவது நீங்க வந்து களத்துக்கு வந்து வாக்களியுங்கள் அப்படின்னு அவங்கள உந்துறதுக்காகவும். ஏன்னா நீங்க வந்து அதை பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு வந்து பல பேர் வாக்களிக்கவே போகாம இருந்துருவாங்க. அப்புறம் உழைக்கிறதுக்காக அவங்கள உந்துறதுக்கானதுதான் தவிர நானூறு எல்லாம் எடுப்பதற்கு ஒரு ஒரு கட்சி செய்யணும்னா அவர்கள் வந்து எல்லா மாநிலத்திலையும் மிக வலுவாக இருக்கணும். நானூறுங்கிறது வந்து ரொம்ப பெரிய எண்ணிக்கை. அந்த இடத்துல வந்து இன்னும் தென்னிந்தியாவில இல்லை, இன்னும் நிறைய வீக் ஸ்பாட்ஸ் பாரதிய ஜனதாவுக்கு இருக்கு. ஆனால் முன்னூத்தி மூன்றை தாண்டுவார்களா? சரி, அவங்களுக்கு வந்து இருநூத்தி எண்பது தனிப்பட்ட முறையில கிடைச்சாலே மெஜாரிட்டி. இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது இப்படின்னு எந்த நம்பர்ல அவங்க இருக்க போறாங்க? ஈவன் இருநூத்தி ஈவன் லோவர் சைடுக்கு போவோம், two sixty, two fifty, two forty. என்னுடைய கணிப்புல அந்த இடத்துக்கே போகாது. இருநூத்தி எழுபதுக்கு கீழே அவர்கள் வாங்குவார்கள் என்றே நான் நினைக்கல. உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல அவங்களுடைய பல்க் ஆஃப் the seeds வந்து அவங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அந்த போன தடவை வந்து உங்களுக்கு முலாயம் சிங்கும் அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்ட பொழுதே பெரும்பாலான இடங்கள் பாரதிய ஜனதாவுக்கு தான் போச்சு. இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு வேற இருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான கள தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது எண்ணிக்கை பெரும்பாலும் வந்துடும். குஜராத், ராஜஸ்தான், இங்கெல்லாம் வந்து மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஈவன் ஹிமாச்சல் பிரதேஷ் அண்ட் டெல்லி, இங்கேருந்தெல்லாம் வந்து bulk of the seats Bharatiya ஜனதாவுக்கு தான் போகும். கர்நாடகால குறையும், குறையலாம். பட் அதை வந்து தெலுங்கானாலேயோ ஆந்திராலேயோ ஓரளவுக்கு சரி கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது ரொம்ப பின்னடைவெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு இல்லை. ஆனா ஒரு லாங் எலெக்ஷன் என்னத்தை பண்ணும் அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து எந்த அளவுக்கு டயர்டா இருக்கோ அதே மாதிரி கட்சி சார்ந்தவர்களுக்குமே ஒரு பெரிய டயர்ட்னஸ் வந்துடும். அப்போ நீங்க வந்து எம்டி ஸ்பெகுலேஷன்ஸ் நிறைய பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்படி ஆகிவிடுமோ, அப்படி ஆகிவிடுமோ அப்படின்னு. இன்றைக்கு வந்து ட்விட்டர்ல யாரோ போட்டிருந்தாங்க, யாருன்னு கூட நான் பார்க்கல, ஒரு கார்டு ஒண்ணு, அதுல வந்து பிஜேபி, அதாவது நரேந்திர மோடியுடைய சோசியல் மீடியா வீடியோக்களை பார்க்கிறவர்களோட எண்ணிக்கை குறையுது, அதனால வந்து பாரதிய ஜனதாவுக்கு வாக்குகள் குறையும் அல்லது இடங்கள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு இண்டிகேட்டரா, அந்த இண்டிகேட்டர்னா அது வந்து, அல்லது துருவ் ராத்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து ஜெர்மனில உட்கார்ந்து ஒரு வீடியோ போடுறாரு, அந்த வீடியோ நாலு கோடி பேருக்கு போய் சேர்ந்து அடைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இனிமே வந்து இண்டி கூட்டணி தான் ஜெயிக்கும்.
எஸ்.
இந்த மாதிரி எல்லாம் வந்து நமக்கு எம்டி ஸ்பெகுலேஷன் தினம் நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஸ்பெகுலேட் பண்ணணும்னா நம்ம மாட்டுக்கு கையில கிடைக்கிறத வாயில கிடைக்கிறத வந்து சொல்ற மாதிரி ஆகிடும். ஃபேக்ட் என்ன, நம்மளால வந்து எக்ஸிட் போல்ஸ் வர வரைக்கும் எதையுமே உறுதியா சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் பேசுறதை மட்டுமே வச்சுட்டு நம்ம வந்து இவர் இவர் இவருக்கு பய இவர் பயந்துட்டாரு, அவர் பயந்துட்டாரு, ரெண்டு பேருமே மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு ஒரே பயம். இன்ட்ரெஸ்டிங்லி இந்த தேர்தல்ல ஒண்ணு நடக்கலாம். அதாவது பாரதிய ஜனதாவுக்கு இடங்கள் ரொம்ப குறைவு இல்லாம அவங்க போன தடவை வாங்கியிருக்கிற முன்னூத்தி மூணு கிட்டக்க அதை விட கொஞ்சம் குறைஞ்சு குறைஞ்சு கூட வரலாம்னு வச்சுக்கோங்க. அதுவும் அவங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா தனிப்பட்ட முறையிலேயே அவங்களால ஆட்சி அமைக்க முடியும். காங்கிரஸுக்கு கொஞ்சம் இடங்கள் அதிகரிக்கலாம், ஒரு ஈவன் இருபது முப்பது இடங்கள் கூட அதிகரிக்கலாம், at the expense of somebody else. நிறைய மாநிலங்கள் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு வந்து தெலுங்கானால காங்கிரஸுக்கு இடங்கள் அதிகரிக்கலாம். There nobody in Telangana earlier. The last election வரும்போது திடீர்னு அவங்க வந்து எல்லாரும் பிஆர்எஸ் வர்சஸ் பிஜேபின்னு பேசிட்டு இருக்கும் பொழுது யாருமே கிரெடிட் கொடுக்காத ஒரு இடத்துல காங்கிரஸ் மேல வருது. அது கட்டாயமா அது வந்து இந்த எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும். அதே மாதிரி கர்நாடகால நிச்சயமா அவர்களுக்கு இடம் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். பட் மகாராஷ்டிரால என்ன நடக்கும்னு தெரியல. அதே மாதிரி நடக்குமான்னு.
Reservation issue, Maratha reservation.
Maratha reservation வந்து நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க யார் பக்கம் சைட் பண்ண போறாங்கன்னு. அதை தாண்டி கட்சிகளும் சின்னங்களுமே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாம் சேர்த்து அங்க ஏதோ ஒண்ணு நடக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது தான் வந்து நம்ம மகாராஷ்டிரா இந்த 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 முறை டோட்டல் கன்ஃபியூஷன் அப்படிங்கிறதுல மகாராஷ்டிரா வந்து இருக்கு. அதோடைய என்ன ரிசல்ட் வந்தாலும் அது சர்ப்ரைசிங் ரிசல்ட்டா தான் இருக்க போகுது. அதே மாதிரியான ஒரு சர்ப்ரைஸ் வந்து நமக்கு பீகார்ல கிடைக்க போகுது. எனக்கு வந்து Bharatiya Janata plus Nitish versus Rashtriya Janata Dal and அவங்களுடைய சப்போர்ட்டிங் பார்ட்டிஸ் இன்க்ளூடிங் காங்கிரஸ், இவங்க எங்க இருக்காங்க? ஏன்னா அது கணிசமான சீட் இருக்கிற இடம். இப்ப வந்து ஒரு ஜார்க்கண்டோ இல்ல ஒரு உத்தராகண்டோ அதெல்லாம் இக்னோர் பண்ணிடலாம். Very few seats. But நாற்பது சீட்டு வரும்பொழுது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து மேற்கு வங்கத்துல என்ன நடக்க போகுது? மேற்கு வங்கத்துல போன முறை சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்டாயமா ஜெயிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஒருத்தர் தான் அவங்க நூறு சீட்டோட குறைச்சுதான் வாங்குவாங்க அப்படின்னு உறுதியா சொன்னார். எண்ட் ரிசல்ட் அதான் நடந்தது. நூறு சீட்டோட குறைச்சு வாங்கி மம்தா பானர்ஜி திரும்பவும் வந்தாங்க. இப்போ வந்து more than fifty percent of the seats மேற்கு வங்கத்துல வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் பிளேஸே பிஜேபி வரும்ன்ற மாதிரி தான் ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க.
More than fifty percent of the சீட்ஸ்னா first place அவங்க தானே. பட் ஈவன் பிரசாந்த் கிஷோர் சொல்றதும் மேற்கு வங்கத்துல பிஜேபி ஒரு சர்ப்ரைஸ் ரிசல்ட் கொண்டு வரும். But what does it mean? அது வந்து more than fifty percent of the சீட்ஸா இல்ல திரும்ப திரிணாமுலுக்கே நிறைய இடங்கள் கிடைக்குமா? That's realistically possible அதுல. ஸோ அங்கேயும் வந்து என்ன நடக்கும்னு தெளிவா தெரியாது. தெலுங்கானால என்ன நடக்க போகுதுங்கிறது தெளிவா தெரியாது. ஆந்திரால என்ன நடக்க போகுதுங்கிறதுல ஒரு தெளிவின்மை இருக்கு. அங்க வந்து ரெண்டு எலெக்ஷனும் சேர்ந்து நடக்கிறதுனால ஒரிசாலையும் பிஜேபி ஃபர்ஸ்டாவும் பார்லிமெண்ட் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் மாறியும் வரலாம் அப்படின்னு கன்ஃபியூஷன் அகைன், மகாராஷ்டிரா கன்ஃபியூஷன். இதெல்லாம் தான் உத்தரப்பிரதேஷ்ல எனக்கு கன்ஃபியூஷனே கிடையாது. போன தடவை சிக்ஸ்டி பிளஸ், இந்த தடவை செவன்டி பிளஸ் வந்துடும் பிஜேபி. அங்க வந்து கன்ஃபியூஷனே கிடையாது. மற்ற ஒரு நார்த் வெஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் லைக் குஜராத்தோ ராஜஸ்தானோ அல்லது ஹிமாச்சல் பிரதேஷோ டெல்லியோ ஈவன் மத்திய பிரதேஷோ சத்தீஸ்கடோ லார்ஜ் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து பிரச்சனையே இருக்காது, பிஜேபிக்கு தான் வரும் bulk of the seats. But இந்த நான் சொன்ன இந்த இந்த ஒரு ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால், பீகார் அண்ட் ஆந்திரா, இந்த ஆறு ஸ்டேட்டும் யார் யார் எங்க இருக்க போறாங்க அப்படிங்கறத தீர்மானிக்கும். இந்த ஆறு ஸ்டேட்ல ரொம்ப உறுதியாக பாரதிய ஜனதா நம்பர் ஒன் போல் பொசிஷன்ல இருக்குன்னா கிடையாது. பட் ஒரு ரெண்டு ஸ்டேட்ல அந்த இடத்தை நோக்கி நகருது. தெலுங்கானா என்ன நடக்கும்னு தெரியாது. ஆந்திரால அவங்களுடைய கூட்டணி பலமா இருக்கு. பட் you cannot இவங்கள வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து ஜஸ்ட் லைக் that ignore பண்ணிட முடியாது. ஸோ இதெல்லாம் இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்கு. இதுல தமிழ்நாடு, கேரளம் இந்த ரெண்டு இடமும் வந்து தெரியும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய இடம் கிடையாது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ இந்த இந்த ஆறு ஸ்டேட் பிளஸ் இந்த ரெண்டு ஸ்டேட் பிளஸ் கர்நாடகா இதெல்லாம் தான் இந்த தேர்தலை சுவாரஸ்யமாக்குது. பட் சுவாரஸ்யமாக்குறது வந்து இந்த சுவாரஸ்யத்தை போக்குறது இந்த ஸ்ட்ரெச்சிங் ஓவர் நாற்பது நாள். அது வந்து ரொம்ப இந்த எனர்ஜியை டவுன் ஆக்கிடுது எல்லாருக்குமே எல்லாருக்குமே.
நிறைவு ஒரு கேள்வி சார். ஆஹ் நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தீங்க, பிரச்சாரத்துக்காக ஒருத்தர் வந்து பிணைய வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. டெல்லியில அவருடைய வருகை தாக்கத்தை உண்டாக்கும்னு பாக்குறீங்களா?
கட்டாயமா உண்டாக்கும். அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து பாரதிய ஜனதா ஹேண்டில் பண்ணது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு விதத்துல என்னங்க தப்பு பண்ணவங்களை எந்த நேரமா இருந்தாலும் தண்டிக்கணும் இல்லையா அப்படின்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் பேசுறதெல்லாம் it's all nonsense. ஏன்னா இந்த நியூ லிக்கர் பாலிசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கு. அரெஸ்ட் பண்றதா எப்பயோ பண்ணிருக்கலாம், இல்லைன்னா இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு பண்ணலாம். இந்த நேரத்துல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை வச்சு அதை பண்ணது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவான மெசேஜ் தான் ஜென்ரலி நியூட்ரல் அப்சர்வர்ஸ் கொண்டு வந்து சேர்க்கும். இவர் உண்மையிலேயே குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட இனஃப் எவிடன்ஸ் இருந்ததுன்னா, இது இதுல வந்து நம்ம இதுதான் ஹைலைட்டா பாக்குறோம். But I am worried about so many other things. Sisodia ரொம்ப வருஷமா உள்ள இருக்காரு, மாச கணக்குல உள்ள இருக்காரு, அவருக்கு இன்னும் ஜாமீன் கொடுக்கல. அதே மாதிரி வேற மினிஸ்டர்ஸ் இருக்காங்க உள்ள, ஒரே ஒருத்தர் தான் ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு. இந்த இந்த லிக்கர் பாலிசியில என்ன நடந்ததுன்னு அரசல் புரசலா அரசல் புரசலா பேசி நடக்குதே தவிர ட்ரையல் ஆரம்பிக்கல. ட்ரையல் நடந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல தப்பே இல்லைன்னு தீர்ப்பானா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் which hunt, இது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஜெயில போட்டுட்டு தான் கேஸ் நடத்தணுங்கிற அவசியமே கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கேயும் ஓடி போயிட மாட்டார். நீங்க கேஸை நடத்தி ட்ரையல் நடத்தி தீர்ப்பு கொடுங்க, இப்போ பார்த்துக்கலாம். என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதை ஓப்பனா ஒரு கோர்ட்ல நிக்கணும். ஆர்டிக்கல் எழுதியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அது ஒரு வேல்யூபிளான எவிடன்ஸா, பணம் போச்சா, பணம் எங்க போச்சு, யாரு கொடுத்தா, அந்த கூற்றுகள் எல்லாம் உண்மையா, அதை இவர்கள் எப்படி, அந்த பணத்தோடைய ட்ரெயில்னு ஒண்ணு சொல்லுவோம், அதுக்கு சின்ன சூட் கேஸா போச்சா, பேங்க் அக்கௌண்டா போச்சா, ஒண்ணுத்த பத்தியும் பேசாம பிடிச்சி ஜெயில போடு, அப்புறமா வந்து ஜாமீன் கொடுக்காத ஜாமீன் கொடுக்காத ஜாமீன் கொடுக்காத, மாசம் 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 கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இந்த இந்த லா இருக்கு இல்லையா, இந்த பிஎம்எல்ஏன்னு சொல்லக்கூடிய ஆக்ட்,
பிஎம்எல்ஏ.
Prevention of Money Laundering Act. அது வந்து வெரி பேட் ப்ரொவிஷன். ஒரு பஞ்ச் ஆஃப் ஆக்டை சொல்லலாம். இது தேவையே இல்லாத, ஜாமீனே கொடுக்க முடியாத, அப்படி என்ன இது கொலை குற்றமா? It's economic offence. ஒரு எக்கனாமிக் அஃபென்ஸை அல்லது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டாவே இருக்கட்டும், பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்லாம் உடனே பெயில் கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து ப்ரொப்ரைட்டி காரணமாக நீங்க வந்து அவங்கள நீங்க வந்து அரசியல் ரீதியா அவங்கள அட்டாக் பண்ணுங்க. நீங்க முதலமைச்சரா இருக்கக்கூடாது, உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லுங்க. அது மக்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ அதை விட்டுட்டு ஜெயில போடுவேன், ஜெயில போடுவேன், ஜெயில போடுவேன் அப்படிங்கிறது வந்து it's fundamentally wrong approach. Arvind கெஜ்ரிவாலோடைய விஷயத்த பாரதிய ஜனதா ட்ரீட் பண்ணது முழுக்க முழுக்க தவறுன்னு நான் சொல்றேன். இதை இன்னும் ஈவன் ஹேண்டடா சென்சிபிளா டீல் பண்ணிருக்கோம். அது பண்ணாம விட்டது வந்து பேட், ராங் திங். அதனால வந்து பெரிய தேர்தல் மாற்றம், அரசியல் மாற்றம் நிகழ்ந்துருமா, டெல்லியில இருக்கிற ஏழு சீட்டும் பிஜேபி தோத்துருமா அப்படின்லாம் சொல்றதுக்கு எனக்கு I am not sure. But Arvind Kejriwal வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆரேட்டர், அவர் நல்லா மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடியவர். இந்த பத்து நாளை அவர் வந்து எப்படி பயன்படுத்துறார், பதினஞ்சு நாள் அவர் கையில இருக்கு. இப்ப இந்த பதினஞ்சு நாள்ல வந்து அவர் அடுத்த மூணு ஃபேஸ் எலெக்ஷன், இந்த லாஸ்ட் ஃபேஸ்லயே அவர் ஒரு ஒரு எஃபெக்டிவான ஒரு மெசேஜ் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் நேரடியாக தன்னை ஒரு பாதிக்கப்பட்டவராக காமிக்கலாம். நீங்க வந்து அவரை ஊழல்வாதியாக காமிக்கிறீங்க, அவர் தன்னை பாதிக்கப்பட்டவராக காண்பிக்கிறார். எதை மக்கள் நம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா அவருக்கு ஒரு என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு லிமிடெட் ரீச் தான் இருக்கு. டெல்லி, பஞ்சாப் இந்த ரெண்டு இடத்துல தான், which is ரஃப்லி லைக் ஒரு பதினேழு சீட்டு, இங்க ஒரு ஏழு, அங்க ஒரு பத்து, அவ்வளவுதான். ஸோ அந்த பதினேழு சீட்ல வந்து என்ன பெரிய மாற்றம் கொண்டு வந்துட முடியும்? ஈவன் ஆனா ஒண்ணு, பாரதிய ஜனதா பஞ்சாப்ல ஜீரோவில் தான் இருக்கு. டெல்லியில ஏழு சீட்டு அது ஜெயிச்சுது. அந்த ஏழு சீட்ல ஒண்ணு குறைஞ்சாலும் அது வந்து
கெஜ்ரி.
அரவிந்த் கெஜ்ரிவாலால தான், அவரை நடத்தின முறையினாலதான் அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியும்.
இன்னும் மூன்று கட்ட வாக்குப்பதிவுகள் இருக்கு. அதுல இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் நடக்கும் அப்படின்னு நம்புறோம். ஏன்னா மோடி போட்டியிடும் தொகுதி, ராகுல் போட்டியிடும் ரேபர்லி, பல தொகுதிகள் இருக்கு. ஆஹ் வேறொரு சந்தர்ப்பத்துல உங்களை சந்திக்கிறேன் சார். அது வரைக்கும் நன்றி.
கண்டிப்பா.